பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் அடுக்குமாடி வீடுகள் தனியார் கட்டுமான நிறுவனத்திற்கு ஐகோர்ட் தடை பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் என்று கூறப்படும் பகுதியில் எந்த கட்டுமான பணிகளையும் தனியார் கட்டுமான நிறுவனம் மேற்கொள்ளக்கூடாது என சென்னை உயர் நீதிமன்றம் தற்போது இடைக்கால தடை விதித்திருக்கிறது ராம்சார் அங்கீகாரம் பெற்ற சென்னை பள்ளித்தரணை சதுப்பு நிலத்தில் இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான அடுக்குமாடி குடியிருப்பு கட்டுவதற்கு வழங்கப்பட்டிருக்கும் அனுமதி மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது சுற்றுச்சூழல் முக்கியத்துவம் வாய்ந்த சதுப்பு நிலத்தில் சட்டவிரோதமாக கட்டடம் கட்டுவதற்கு வனத்துறை சுற்றுச்சூழல் துறை சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் என்று பல்வேறு அரசு துறைகளும் எப்படி அனுமதி வழங்கின என்ற கேள்விகள் மக்கள் மத்தியிலே இன்றைக்கு எழும்பியதை மாண்புகை எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி எடப்பாடி அவர்கள் கேள்வி எழுப்பி கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள் அடுக்குமாடி குடியிருப்பு திட்டத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டதற்கு பின்னால் நூறு கோடி ரூபாய் அளவுக்கு இன்றைக்கு முறைகேடு லஞ்சம் கரை புரண்டு ஓடியிருப்பதாக சந்தேகப்படப்படப்படுகிறது இந்த திட்டத்தை முதலீடு கணக்காக காட்டி தொழில்துறை தமிழக மக்களை ஏமாற்றி இருக்கிறது என்பது வேதனையின் உச்சமாக இருக்கிறது சர்வதேச ஈர நில பகுதிகளை பாதுகாக்கும் பொருட்டு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் ஈரானின் நகரில் ஒரு சர்வதேச உடன்படிக்கை கையெழுத்தானது உலக அளவில் உள்ள ஈர நிலங்களை பாதுகாப்பது உயிரின பன்மை மற்றும் நீர் வளங்களை நிலைநிறுத்துவது என்ற கொள்கைகளுடன் கொண்டு வரப்பட்ட இந்த ராம்சர் உடன்படிக்கையில் பதினெட்டு நாடுகள் முதலில் கையெழுத்துக்கதை தொடர்ந்து இன்றைக்கு ராஜஸ்தானில் உள்ள கோவலா தேவ் தேசிய பூங்காவும் ஒடிசாவில் உள்ள சில்கா ஏரியிலும் ராம்சார் அங்கீகாரத்தை பெற்றன அதன் தொடர்ச்சியாக பல்வேறு பறவை சரணாலயங்கள் ஈரநில பகுதிகள் ராம்சர் அங்கீகாரத்தை பெற்று வந்த நிலையில் தமிழகத்தில் உள்ள பள்ளிக்கரணி சதுப்பு நிலம் கறிக்கேலி பறவைகள் சரணாலயம் அலையாதி காடுகள் மூன்றுக்கும் ஏப்ரல் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில ராம்சார் அங்கீகாரம் வழங்கப்பட்டது ராம்சார் அங்கீகாரம் கிடைத்ததற்கு தமிழக வனத்துறைக்கு பாராட்டெல்லாம் தெரிவித்த மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஏழு புள்ளி ஐந்து நான்கு ஹெக்டேர் பரப்பளவுள்ள பன்னிக்கரணி சதுப்பு நிலத்திற்கு ராம்சார் அங்கீகாரம் கிடைத்திருக்கும் நிலையிலே ஈரநில பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு சட்டத்தின் பிரிவு ஈரநில பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு சட்டத்தின் பிரிவு நாளின்படி ராம்சார் அங்கீகாரம் பெற்ற நிலங்களில் எந்தவித கட்டுமான பணியையும் மேற்கொள்ள அனுமதி வழங்க முடியாது இந்த சூழ்நிலையில ராம்சார் அங்கீகாரம் பெற்ற சதுப்பு நில பகுதியில் வரும் ஏழு ஏக்கர் பரப்பளவில் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது வீடுகள் கொண்ட அடுக்குமாடி குடியிருப்பு கட்டுவதற்கு பிரிகேட் என்ற நிறுவனம் அனுமதி கோரியிருக்கிறது இந்த திட்டத்தின் மதிப்பு இரண்டாயிரம் கோடி ரூபாய் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது பிரிகேட் நிறுவனத்தின் கட்டுமான திட்டத்திற்கு சட்டவிரோதமாக அனுமதி வழங்கப்பட்டதில் சுமார் நூறு கோடிக்கு மேலே லஞ்சம் இருப்பதாக விமர்சனங்கள் எழுந்திருக்கிறது ஆதாரத்தோடு நீதிமன்றங்களையும் இருக்கின்றார்கள் இன்றைக்கு அனைத்தின் அண்ணா தாவர முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே நீதிமன்றத்திற்கு சென்று இந்த முறைகேடான திட்டத்திற்கு தடை உத்தரவு பெறப்பட்டிருக்கிறது பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் தான் தலைநகரில் உள்ள ஒரே ஒரு ஈரநில பகுதி தலைநகரின் வெள்ளத்தையும் அதுதான் தாங்குகிறது இப்போது வடகிழக்கு பருவமழை அக்டோபர் நவம்பர் டிசம்பர் மாதங்களிலே பெய்கின்ற அணை நீரையில் தான் உள்வாங்கக்கூடிய இந்த ஈர நிலத்திலே நிலத்தடி நீரையும் அதுதான் உயர்த்துகிறது பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை மீட்டெடுப்பேன் என்று முழங்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் இந்த கட்டுமான அனுமதி முறைகேடுகளுக்கு என்ன பதில் சொல்ல போகிறார் சிஎம்டிஏ வனத்துறை சுற்றுச்சூழல் அமைச்சர்கள் என்ன பதில் சொல்ல போகிறார்கள் மக்களுக்கு என்ற கேள்வி எழுந்திருக்கிறது ஆகவே இன்றைக்கு எல்லை மீறி வரம்பு மீறி அதிகார துஷ்பிரயோகம் அதிகார முறைகேடு என்பது நமக்கு கண்கூடாக தெரிகிறது இந்த அதிகார துஷ்பிரேகம் அதிகார முறைகேடுனால் பல நடைபெறுகள் யார் என்பது நாம் இன்றைக்கு அடையாளம் காணப்பட்டிருக்கிறது ஆகவே இதற்கெல்லாம் நாம் முடிவுரை எழுத வேண்டும் இந்த ஆணவர் சருத்தோடு அதிகார முறைகேடோடு ஊழல் செய்து முறைகேடுகளால் இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிற மக்கள் விரோத அரசுக்கு முடிவுரை எழுதி மீண்டும் மக்களாட்சியை புரட்சி தமிழா எடப்பாடி அவருடைய தலைமையிலே மறக்க செய்ய வேண்டிய தருணம் இது தலைநகரால் காப்பாற்ற முடியவில்லை என்கிற கவலைநகரில் மட்டுமல்ல தமிழகம் எங்கும் எழுந்திருக்கிற அந்த வேதனையை பகிர்ந்து கொண்டு இதற்கெல்லாம் தீர்வு காண்பதற்கு ஒரே வழி ஆட்சி மாற்றம் தான் இந்த முறைகேடுகளுக்கும் அதிகார துஷ்பிரயங்களுக்கும் நாம் முடிவு காணுவதற்கு ஒரே வழி ஆட்சி மாற்றம் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்